G S T two point O India முழுக்க இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க, எதுக்கெல்லாம் அதிகப்படுத்தியிருக்காங்க, என்ன ரேஞ்சில் என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் இருக்கு, கடைசியில எண்ட் யூசரா இருக்கிற நமக்கு எதுலெல்லாம் விலை குறைய போகுது அப்படிங்கிறது தான் எல்லாருக்குள்ளேயும் மிகப்பெரிய கேள்வியா இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மூணாம் தேதி வந்த அனௌன்ஸ்மெண்ட்டின் படி நம்ம பார்த்தோம்னா நிறைய பொருட்களுக்கு ஸ்லாப் ரேட்டை கம்மி தான் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட ஒரு சில பொருட்களுக்கு இந்த ஜிஎஸ்டியை உயர்த்தியிருக்காங்க. அப்படி எதுக்கெல்லாம் உயர்த்தியிருக்காங்க, அது எப்படி நமக்கு இம்பாக்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்தியால ஜிஎஸ்டி அனௌன்ஸ் பண்ணதுல இருந்தே ஜிஎஸ்டி மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் கேள்விகளும் இருந்துட்டு இருந்தது. இதை எப்படி டிட்டர்மைன் பண்றீங்க, என்ன பொருட்களுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி போடுறீங்க, அத்தியாவசிய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி அதிகமா இருக்கு, சில லக்ஸுரி ஐட்டம்ஸுக்கெல்லாம் ஜிஎஸ்டி கம்மியா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு இருந்தது. அந்த சூழ்நிலையில தான் நாங்க ஜிஎஸ்டில ஒரு ரிஃபார்ம் பண்ண போறோம், அதாவது பல முக்கியமான மாற்றங்களை கொண்டு வர போறோம் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தன்னோட சுதந்திர தின உரையில அறிவிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் செப்டம்பர் மூணாம் தேதியான நேற்று நடந்தது. இந்த மீட்டிங்ல பல்வேறு முக்கியமான விஷயங்கள்லாம் விவாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. அதன் முடிவா என்ன பொருட்களுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி புதுசா வந்து லான்ச் பண்ண போறாங்க அப்படிங்கறத ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டா கொடுத்திருந்தாங்க. நிறைய பொருட்களுக்கு விலை குறைஞ்சிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா ஒரு சில பொருட்களுக்கு விலை உயர்ந்திருக்கிறதும் நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு. முக்கியமா இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ல ஸ்லாப் ரேட்ஸ்ல சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சு, பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு இப்படி இருந்த ஸ்லாப் ரேட்ஸை இப்போ கம்மி பண்ணி அஞ்சு, பதினெட்டு அப்படின்னு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. பன்னிரெண்டையும் இருபத்தெட்டையும் நீக்கிட்டாங்க. இது இல்லாம ஜிஎஸ்டில ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு புதுசா ஒரு டாக்ஸ் ஸ்லாபையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ்குள்ள லக்ஸுரி குட்ஸ் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ண போறதா குறிப்பிட்டிருக்காங்க. நீங்க முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா லக்ஸுரி கார்ஸ், அதாவது ஹை எண்ட் கார்ஸ் எல்லாத்துக்குமே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பைக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கும் மேல இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் பைக் கேட்டகரியில இருக்கிறதுக்கெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க ஒரு பைக் என்தூசியாஸ்டா இருக்கிறீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி டாக்ஸ் ஸ்லாப் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணணும். அடுத்தது சின் குட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சில பொருட்கள், உதாரணத்துக்கு பான், குட்கா மசாலா, சிகரெட், பீடி, அப்புறம் ஹை எண்ட் லிக்கர்ஸ், அதாவது இம்போர்ட்டட் லிக்கர்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அது இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் டாக்ஸ் ஸ்லாபை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்தபடியா எனர்ஜி செக்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோல், கோலுக்கு இது வரைக்கும் அஞ்சு சதவீதம் அப்படின்னு இருந்த ஜிஎஸ்டியை இப்போ பதினெட்டு சதவீதம் அப்படின்னு உயர்த்திருக்காங்க. ஸோ இது கோல் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பங்குச்சந்தையில லிஸ்டா இருக்கிற கோல் பேஸ்டு கம்பெனிஸுக்கும் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சில கண்டிஷன்ஸ்க்கு கீழே வர ரெஸ்டாரண்ட்ஸுக்கும் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படிங்கிறதுல இருந்து உயர்த்த போறதா அறிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம லாட்டரி பிசினஸஸ் மாதிரியான பிசினஸ்க்கும் ஜிஎஸ்டி உயர்வு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயமும் இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் ஸ்லாப்குள்ள வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். குறிப்பா ஏரேட்டட் வாட்டர்ஸ், அதாவது நம்ம அதிகமா பயன்படுத்துற ஒரு ஷாப்பிங் மாலோ இல்ல ஒரு தேட்டரோ போனா நம்ம குடிக்கிற கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் ஸ்லாபுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி அவங்க டிஃபைன் பண்றாங்கன்னா, ஆடட் சுகர் இருக்கக்கூடிய கார்பனேட்டட் வாட்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் GST அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இதை டிஃபைன் பண்ணிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு இதுக்கு GST இருந்தது, அதை தான் இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தவிர்த்து நிறைய பொருட்களுக்கு GSTயை கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா பன்னெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு இருந்த நமக்கு நெசசரி ஐட்டம்ஸ் எல்லாத்துக்குமே ஃபைவ் பர்சன்டேஜ்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ், அது மட்டும் இல்லாம பால், பன்னீர் போன்ற பொருட்களுக்கெல்லாம் கம்ப்ளீட்டா GSTல இருந்து விலக்கும் கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த GST நியூசஸ்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டாக்ஸ் ஸ்லாப் அப்படிங்கிறது நான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கணும் இல்ல ஒரு லக்ஸுரி கார் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நெகட்டிவ் நியூஸா கூட இருக்கலாம். அதே மாதிரி அதிகமா சிகரெட் யூஸ் பண்றவங்க, இந்த மாதிரி சின் குட்ஸை யூஸ் பண்றவங்களுக்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் GST உயர்வு அப்படிங்கிறது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த GST நியூஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த ரிஃபார்ம்ஸ்ல எது ரொம்ப கனெக்ட் ஆகுது அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.